ம், என்னடி முகம்லாம் ஒரே சோகமாக இருக்கு?
ம் நிறைய வேலை இருக்குங்க.
ம் நிறைய வேலையா? அப்படி என்ன வேலை இருக்கு உனக்கு?
துணி வேற துவைக்க நிறைய கிடக்கு, துவைக்க போகணும்.
ஏண்டி உனக்கே அநியாயமா இல்லையா? நீயா துவைக்க போற? மிஷின் தானே துவைக்க போகுது, இதுக்கு ஏன் இவ்வளோ சீன் போடுற?
ம் அப்படியா? ஒரு நிமிஷம் என் கூட வா.
ம் உன் கூட வரணுமா? எங்கடி, எனக்கு நிறைய வேலை கிடக்குடி.
ஒரு நிமிஷம் வா சொல்கிறேன். ஏய் Washing Machine, அந்த இருக்கு பத்தியா அழுக்கு குடையில துணி, அதில் உனக்கு எவ்வளோ லோடு தாங்குமோ அவ்வளோ துணி எடுத்து போட்டுக்கோ. தேவையான அளவு தண்ணியும் நீயே எடுத்து ஊற்றிக்கோ. அப்புறம் இந்த துணி துவைக்கிற லிக்யூட் இருக்குல்ல, இது ஒரே ஒரு மூடி தான் ஊற்றணும். ஏன்னா இது சீக்கிரம் காலி ஆயிடுச்சுன்னா இதை வாங்கி தரதுக்கு அப்புறம் அவன் மூக்காலும் அழுவான். அப்புறம் அந்த ப்ளூ கலர் பாக்கெட் இருக்குல்ல, அதுலேருந்து கொஞ்சோண்டு வாஷிங் மிஷினுக்குள்ள ஊற்றணும். அப்புறம் எல்லாத்தையும் நீயே துவைச்சி பிழிஞ்சு அந்த அழுக்கு குடையில எடுத்து வச்சிரு. அப்போ இது எல்லாத்தையும் விறு விறுன்னு தூக்கிக்கிட்டு மாடிக்கு போய் நம்ம கொடி எதுன்னு தேடி அதில் தான் காய போடணும். நீ பாட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க கொடியில் காய போட்டுற போற, அவங்க சண்டைக்கு வந்துருவாங்க. அப்புறமா சாயந்தரம் மழை வரத்துக்கு முன்னாடி விறு விறுன்னு மாடிக்கு போய் நம்ம துணி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்து கீழே அப்படியே பெட்டில் போட்டுறக்கூடாது. ஒவ்வொன்றா எடுத்து அழகாக அயன் பண்ணி மடிச்சு வைக்கணும். மடிச்சு வச்சா மட்டும் போகாது, அதுவே இருந்துச்சு என்ன கபோர்டுக்குள்ளே போய்க்குமா என்ன? நான் கட்டிட்டு வந்தவன அதை எடுத்து கபோர்டுக்குள்ளே வைக்க மாட்டான். அதனால என்ன பண்ணுற, நீயே அதை எடுத்து கபோர்டுக்குள்ளேயே அழகாக அடுக்கி வச்சிரு. ம் எல்லா வேலையும் நீயே பார்த்துருவல்ல? ம் ம் நான் பேசுறதே கேட்டுட்டு இருக்கான், டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணு. ம் ஸ்டார்ட் பண்ணுடா. என்னங்க இங்கே பாருங்க, இவன் அவனாவே அவன் துவைச்சிக்க மாட்டான். நீங்கள் தான் சொன்னீங்க Washing Machine தான் துவைக்கும்னு, என்ன ஒன்றுமே பண்ணாமல் சும்மா இருக்கு? Washing Machine தான் துவைக்குதுன்ற, இவ்வளோ வேலை இருக்குது, இவ்வளோ வேலை என்ன நீயா பார்க்குற, இல்லை உங்கள் அம்மா வந்து பார்க்குறாங்களா? ஆளும் மண்டையும் பாரு. இன்னொரு தடவை Washing Machine தான் துவைக்குது, எல்லாத்துக்கும் எல்லா மிஷினும் இருக்குது, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேட்ட மண்டையை உடச்சி மாவுளுக்கு போட்டுருவேன்.
ம் இவளுக்கெல்லாம் வாய் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும்.
ம் இன்னும் என்ன அங்கேயே நிற்கிறீங்க, வரலையா?
இந்த வந்துட்டேம்மா வந்துட்டேம்மா. இந்த வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் துவைச்சி வச்சிருந்த துணியெல்லாம் எடுத்து காய போடலாமேன்னு எடுத்தேன். வேறு இருந்தால் வந்துட்டேன் வந்துட்டேன். ம் இதெல்லாம் ஒரு பொழப்பு நமக்கு.